அப்போ தனக்குத்தானே, தன் கட்சிக்குத்தானே, சொந்த கட்சிக்கு சூனியம் வைக்கிற மாதிரியான வேலையில் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. இவங்களா செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இது வந்து முழு ராகுல் காந்தியினுடைய முழு ஆதரவோடு தான் செய்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ராகுல் காந்தியினுடைய ஆதரவு இல்லாமல் இந்த அளவுக்கு பேச முடியாது. ராகுல் காந்தியிட நெருக்கமாக இருப்பவர்கள் இந்த ரெண்டு பேரும், பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக் தாக்கூரும். ராகுல் காந்திகிட்ட வந்து இது என்ன ஸ்ட்ராட்டஜி எளவுன்னு என்ன ஒன்றும் புரியல. ராகுல் காந்தியினுடைய பிரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படின்னா, அவர் நினச்சிட்ருக்காரு ஒட்டுமொத்த Congress ஐ வலுப்படுத்தி பிஜேபிக்கு அகெயின்ஸ்டாக ஆல்டர்னேட்டிவ் Congress தான் என்ற நிலைப்படுத்துவதற்கு பதிலாக பாராளுமன்றத்தில் பேசினால் போதும், பாராளுமன்றத்தில் சண்டையிட்டால் போதும், 2-3 ப்ரெசன்டேஷன் கொடுத்தா போதும் ஓட்சோரியை பற்றி, இதோடு என் கடமை முடிந்து விட்டது என்று Rahul Gandhi படுத்து தூங்கிறார். அப்போ ஆர்கனைசேஷன் லெவலில் ஸ்ட்ரக்சர் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் எந்த முயற்சி எடுக்கலை. பாரத் ஜோடோ யாத்ரா அருமையான ஒரு முன்னெடுப்பு, அக்ராஸ் the nation walk பண்ணார், 2 வட்டம் வாக் பண்ணார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட். அந்த பூஸ்டோடு சேர்த்து உடனே கிரவுண்ட் லெவலில் எல்லா மாநிலத்திலையும் ஒரு சீரமைப்பை கொண்டு வந்திருந்தாருன்னா இன்னைக்கு Congress வலுப்பட்டிருக்கும். Rahul Gandhi ஒரு குரல் கொடுத்தா அந்த ரிப்பிள் எஃபெக்ட் வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தெரியணும். அந்த ரிப்பிள் எஃபெக்ட் வரணும். அப்போ தான் ஆர்கனைசேஷன் வைப்ரண்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு சூழலை Rahul Gandhi கிரியேட் பண்ணாரான்னா இல்லை.